அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பார்சல் ஓப்பனிங் வீடியோ தான். என்ன சால் மாடல் வந்திருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டு பார்சல் ஓப்பன் பண்ண போகிறோம். ரெண்டு மாடலில் சால் வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நேற்றும் ச பதிமூணாந்தேதி ஆர்டர் கொடுத்தவங்களோட பேர் படித்து பார்த்துருவோம். அவங்களுக்கு டிஸ்பேட்ச் பண்ணியாச்சு. நான் வீடியோ போடும்போது அவங்களுக்கு பார்சலே போய் கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க பார்த்துருவோம். சமீமா சமீமா கள்ளக்குறிச்சி, எம்ஆர்எஸ் நூர்ஜஹான் ஊரப்பாக்கம், யாசின் சென்னை, எம்டி சுல்தான் வடகாரை, ஏ சாபிரா உடுமலை, பி ரலியா ஈரோடு, எம் ஜாகிர் ஹுசேன் திருவாரூர், ஜாபிரா கலகுண்டா, மெஹர். இவங்க ஊர் பேர் வந்து எனக்கு பில்லில் சரியாக புரியல. சம்சாத் நாகப்பட்டினம், அமீருதீன் சேலம். ஆர்டர் கொடுத்த எல்லா சிஸ்டர்ஸுக்கும் ஜஸாக்கல்லா ஹைரு, ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எப்போதும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது வாங்க பார்சல் ஓப்பன் பண்ணிடலாமா? அப்புறம் நம்ம சேனல் வந்து யாராச்சும் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு மெசேஜ் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு மெசேஜாக வந்து சேரும். அப்புறம் வந்து நிறையா சிஸ்டர், நான் எப்போதும் டெய்லி வீடியோ போடும் போதெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கேன், சால் வந்து எடுத்து வைக்க சொல்கிறீங்க. மெனக்கெட்டு நான் வீடியோவில் சொல்கிறேன், அப்பையும் மீறி எடுத்து வைக்க சொல்கிறீங்க. சில சிஸ்டர் பரவாயில்ல எடுத்து வைங்க சிஸ்டர், எங்களை நம்பி எடுத்து வைங்க, நாங்கள் போட்டுருவோம் அந்த மாதிரி சொல்லி க அதே மாதிரி போட்டுடுறாங்க காசி. சில சிஸ்டர் பார்த்திங்கன்னா, நான் முந்தா நேற்றோ ஏதோ ஒரு வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், பார்பி சால் வந்திருக்கு அப்படின்ட்டு. அதுலேயும் சொல்லியிருப்பேன். அதில் சொல்லியும் எடுத்து வைங்க, ஓப்பன் பண்ணி காட்டுங்க சால், நான் அந்த மாதிரிலாம் எடுத்தும் எடுத்து வச்சிடுறேன். நானும் எடுத்து வச்சுட்டு ஓப்பன் பீஸு அந்த மாதிரிலாம் ஃபோட்டோலாம் அனுப்பி விட்றேன். இருந்தாலும் அதுக்கப்புறம் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. எனக்கு தான் டைம் வேஸ்ட்டாக இருக்குது. அந்த மாதிரி பண்ணாதீங்க சிஸ்டர். கண்டிப்பாக வாங்குற மாதிரி இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். யாரும் கோச்சிக்காதீங்க சிஸ்டர். ஏன்னா நீங்கள் கேட்குறீங்க, நான் எடுத்து வச்சிடுறேன். இதே அதே சால் வந்து ரெண்டு நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். வேறு சிஸ்டர்ஸ்லாம் வந்து அந்த கலரையே கேட்பாங்க. சரி உங்களுக்காக நான் அதை எடுத்து வச்சுருப்பேன், கேட்குறவங்கள்ட்ட இல்லைன்னு சொல்லிடுவேன். அப்புறம் ரெண்டு நாள் கழித்து உங்ககிட்ட கேட்கும் போது எந்த ரெஸ்பான்ஸும் இருக்காது. சில சிஸ்டர் வந்து பிளாக் பண்ணிகிட்டே போயிடுறீங்க. அப்போது எனக்கு மனசு கஷ்டமாக தானே இருக்கும். இது அன்னைக்கே கொடுத்துருக்கலாமே, ரெண்டு சிஸ்டர் கேட்டாங்களே, நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தாங்களே, கொடுத்துருக்கலாமே, அந்த மாதிரி தான் தோணும். அந்த மாதிரி பண்ணாதீங்க, யாரும் கோச்சிக்காதீங்க சிஸ்டர்ஸ். ஓகே, இப்போ வந்து பார்சல் நான் பிரிச்சுட்டேன். பிரிச்சுட்டு வந்து நான் கேட்ட சால் வந்து எத்தனை சால் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு கரெக்டாக பார்த்துட்ருக்கேன். அதில் வந்து பிளாக் கலரே இல்லை. பிளாக் கலர் கேட்டிருந்தேன். எல்லா கலரும் சேமாக கலந்து வைங்க அந்த மாதிரி சொன்னேன். பிளாக் கலரை தவிர மீதி எல்லா கலரும் வச்சுருக்காங்க. இந்த சால் பார்த்திங்கன்னா rayon cotton Galaxy Galaxy rayon cotton சூப்பராக இருக்குது இந்த சாலு. பிக் சைஸு. இது வந்து நமக்கெல்லாம் செட் ஆகாது, பெரியவங்களுக்கு கேட்ட ஆச்சிலாம் வந்து போடுற மாதிரி உள்ள சால். நிறையா அம்மா வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்கெல்லாம் எனக்கு நிறையா நம்பர் இருக்கிறதுனால ஞாபகம் இல்லைம்மா. வீடியோ பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரிலன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சாலோட கலர் உங்களுக்கு நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா பார்டரில் வந்து இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபோர் லைன் கொடுத்துருக்காங்க. பார்ட்ரு ஃபுல்லாக இந்த ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா பிக் சைஸில் தான் இருக்குது. இந்த மாதிரி டசல்ஸ் கொடுத்துருக்காங்க ரெண்டு சைடும். இந்த சாலோட ரேட்டு வந்து நூற்றி எழுபது. ஒரு சால் எடுத்திங்கன்னா நூற்றி எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். அப்புறம் அஞ்சு சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். சில சிஸ்டர் நினச்சிக்கிறீங்க எல்லா சால்லையும் ஒரு ஒரு மாடல் அந்த மாதிரி எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம் அப்படின்னு. அப்படி இல்லை, நான் ஒரு மாடல் காமிச்சு சொல்கிறேன்னா அந்த மாடலில் மட்டும் அஞ்சு சால் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் அந்த மாதிரி வரும். நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எனக்குலாம் வந்து இந்த சால் செட்டே ஆகாது. ஏன்னா நான் ஒல்லியாக இருக்கிறதுனால ரொம்ப பெருசாக இருக்குது, பிக் சைஸ் தான். இது வந்து தலையிலையும் இந்த ஸ்டோன் ஒர்க்கு வரா மாதிரி பார்ட்ரு மேலே வரா மாதிரியும் வச்சு போடலாம், கீழே வரா மாதிரியும் வச்சு போடலாம். இதில் இப்போது நான் கலர் காமிக்கிறேன். அப்படியே காமிக்கும் போது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சாலோட ரேட்டு பார்த்திங்கன்னா நூற்றி எழுபது, big size, rayon cotton, Galaxy rayon cotton. ஒரு சால் எடுத்திங்கன்னா நூற்றி எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். அஞ்சு சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். நீங்கள் இந்த மாடலில் மட்டும் எடுத்தால் தான் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். சில சிஸ்டர் வந்து தப்பாக நினச்சிக்கிறீங்க, எல்லாத்துலேயும் கலந்து எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் வரும் அந்த மாதிரி நினச்சிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறமா ஃப்ரீ ஷிப்பிங் இல்லையா சிஸ்டர் அந்த மாதிரி கேட்குறீங்க. அந்த மாதிரி வராது. ஒரே மாடலில் நான் காமிக்கிற மாடலில் அஞ்சு சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் அந்த மாதிரி வரும். உங்களுக்கு ஒரே மாடல்லையே நாங்கள் அஞ்சு சால் எடுக்கணுமா சிஸ்டர் அந்த மாதிரி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சொந்தக்காரங்க அந்த மாதிரி இந்த மாதிரி சால் வேணுமா அந்த மாதிரி கேட்டு கேட்டு கூட அஞ்சு சால் எடுத்துக்கலாம், ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும்.
நான் கலர் காமிக்கிறேன், அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதுன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் இன்றைக்கி வீடியோ போட்டிருந்தீங்களே rayon cotton big size, Galaxy rayon cotton, அதில் வந்து இருக்கிற கலரை காமிங்க அப்படின்னு சொன்னாலே நான் உங்களுக்கு இருக்கிற கலரை ஃபோட்டோ அனுப்பிடுவேன். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அப்புறம் நான் ஹோல்சேல் பண்ணலை சிஸ்டர்ஸ். நிறையா பேர் ஹோல்சேல் பண்ணுறீங்களா இதே தான் கேட்குறீங்க. நிறையா ஃபோன் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஹோல்சேல் பண்ணுறீங்களா, நாங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறோம் அந்த மாதிரி சொல்கிறீங்க. நான் ஹோல்சேல் பண்ணலை சிஸ்டர்ஸ், நான் வந்து ரீட்டெயில் தான் பண்ணுறேன். வீட்டில் தான் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன். சரி, நான் எப்போது ஒரு ரெண்டு வருஷமாகவே யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். சரி, அதில் போட்டு வியாபாரம் பண்ணலாம், வீட்டு வியாபாரம் அதிகமாக இருக்காது. சரி, இப்போ வந்து எனக்கு ஆன்லைன் கஸ்டமர் தான் நிறையா இருக்காங்க. வீடியோ போட்டு வியாபாரம் பண்ணலாம் அந்த மாதிரி நினச்சி வீடியோ போட்டேன். அல்ஹம்துலில்லான்னு எல்லா நிறையா சிஸ்டர்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் வேணால் ஆன்லைனில் வியாபாரம் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் சிஸ்டர்ஸ். நான் இப்போது ரீட்டெயில் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, இப்போது அடுத்த பார்சல் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த பார்சல் ஓப்பன் பண்ணோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த சால் வந்து. ரொம்ப நாளாக நான் ஆர்டர் போடுறதுக்கு பார்த்துக்கிட்டே இருந்தேன், நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு. பாருங்கள், நான் வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த சால் வந்து. பார்ட்டி வேர் சால் தான், ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. நான் பார்த்துட்டு எது எந்த கலரை பார்க்குறது அந்த மாதிரி எனக்கு ஏதோ ஒன்றுமே புரியல. பட்டுன்னு அப்படியே சாக்காகி அந்த சாலை வந்து நான் தொட்டு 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 பார்த்துட்டே இருந்தேன் அப்படியே. இப்போ வாங்க, நான் வந்து இதில் வந்து கலர்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா, சால் வந்து நான் கேட்டதெல்லாம் கரெக்டாக இருக்கா அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்புறம் நான் ஒரு ஒரு கலராக உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் ஒரு ஒரு சிஸ்டர் வந்து கேட்குறாங்க, நீங்கள் எப்படி இவ்வளோ கம்மியான விலையில் கொடுக்குறீங்க அந்த மாதிரி கேட்குறாங்க. நான் வந்து அதிகமாக லாபம் வச்சு விற்கல சிஸ்டர்ஸ். எங்களுக்கு வீட்டில் நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம், எங்களுக்கு ஓடவே மாட்டேங்குது, உங்களுக்கு மட்டும் எப்படி சேல் ஆகுது அந்த மாதிரி கேட்குறாங்க. இன்ஷால்லா நீங்கள் நான் எனக்கு முன்னாடி வீடியோ போடுறதுக்கு முன்னாடி எனக்கும் சேல் ஆகாது சிஸ்டர்ஸ். நானும் வாங்கி வாங்கி வீட்டில் வச்சுட்டு தான் உட்காந்துருப்பேன், அதிகமாக வியாபாரம் இருக்காது. இப்போது அல்ஹம்துலில்லான்னு ஆன்லைனில் இந்த மாதிரி யூடியூப்பில் போட்டு எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது, நல்லா வியாபாரம் ஓடுது. அந்த மாதிரி முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கம்மியான லாபம் வச்சு விற்று பாருங்கள். பதினஞ்சு ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி வச்சு விற்று பாருங்கள். ஓகே, இந்த சாலோட ஓப்பன் பீஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த சால் பார்த்திங்கன்னா சிம்மர் க்ரெஸ் சால் தான். சிஃபான் மெட்டீரியலும் உங்களுக்கு வந்து பனியன் கிளாத் மாதிரி கொஞ்சம் கலந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது குவாலிட்டி. சீக்கிரமாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் காட்டும் போது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஒரு மெசேஜ் அனுப்பி விடுங்க. இந்த சாலோட ரேட்டு பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா.
எப்படி பளபளன்னு தக தகன்னு மின்னுது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இந்த சாலோட சைஸ் பார்த்திங்கன்னா நார்மல் சைஸ் தான். அப்புறம் இந்த சால் வந்து சுற்றி போட்டு பின் போடுறவங்களுக்கு தான் செட் ஆகும், நான் சொல்லிட்டேன். அப்புறம் நாங்கள் தெரியாமல் வாங்கிட்டோன்னு சொல்லிடாதீங்க. இந்த மாதிரி சுற்றி போட்டு பின் போடுறவங்க, மாஸ்க் போட்டுக்கிறவங்க அவங்களுக்கு தான் இது செட் ஆகும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த சால் வந்து அஞ்சு சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நூற்றி அறுபது ரூபா ஒரு பீஸு ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். அஞ்சு சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். இதில் நான் கலர் காமிக்கிறேன். காமிக்கும் போது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க. ஃபோன் அடிக்காதீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். நான் பொறுமையாக ரிப்ளை பண்ணிவிடுவேன், எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணிவிடுவேன். இதில் இருக்கிற எல்லா கலரும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. கோல்டு கலர், அதுக்கப்புறம் க்ரே கலரு, அப்புறம் ஒரு கனகாமர கலரு, ஏலக்காய் க்ரீனு, அப்புறம் red colour, pink colour, silver கலரில் இருக்குது பாருங்கள் இந்த சால். லைட் ப்ளூ, அந்த மாதிரிலாம் நிறையா கலர் இருக்குது. சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போடுறீங்களோ போட்டுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். கல்யாணத்துலலாம் இந்த சால் வந்து நம்ம போட்டுட்டு போய் நின்னோன்னா நம்ம மட்டும் அப்படியே தனியாக தெரிவோம். குரூப்பாகவும் போட்டுக்கலாம், அப்படியே கலர் கலராக வந்து குரூப்பாகவும் வாங்கி போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இந்த சால் ஓப்பன் பண்ணும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம், செம்மையாக இருந்துச்சு. எனக்கு பிடிச்சிருக்கு இந்த சால், ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதமாகவே நான் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன், குரூப்பில் பார்த்துட்டே இருந்தேன். துணி எப்படி இருக்குமோ தெரியலையே, பல பலன்னு இருக்குது, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அந்த மாதிரி யோசிச்சுட்டே அப்புறம் நேற்று தான் வந்து சரி நேற்று ஆர்டர் போட்டேன், அல்ஹம்துலில்லாஹ்னு இன்றைக்கி வந்துருச்சு. துணி பாருங்கள், சிஃபான்லேயே வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் லைட்டாக பனியன் கிளாத் அந்த மாதிரி கலந்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. சால் ஃபுல்லாக இந்த மாதிரி சுருக்கம் கொடுத்துருக்கிறது, அந்த பளபளப்பு. குரூப்பாக கூட நீங்கள் ஒரு கல்யாணத்தில் ஃபங்க்ஷனில் வந்து நீங்கள் குரூப்பாக கலர் கலராக இந்த மாதிரி போட்டு நின்னீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். மெஹந்தி க்ரீனு நான் ஃபஸ்ட்டு காமிச்சது, அதுவும் சூப்பராக தான் இருக்குது. அப்படியே காமிக்கும் போதே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அப்புறம் நான் இருக்கிறத உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுவேன். மொத்தம் பத்தொம்போது கலர் இருக்குது.
இது வந்து கோல்டு கலர். பத்தொம்போது கலரில் ஒரு ஒரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு பீஸ் அந்த மாதிரி இருக்குது. ரெண்டு செட்டு ஆர்டர் போட்டேன், ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குது. இதெல்லாம் எப்படி போவோன்னு தெரியாதுல்ல, அதனால் ரெண்டு செட்டு மட்டும் ஆர்டர் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல் சூப்பராக இருக்குது, செம்ம குவாலிட்டியாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நல்ல கலெக்ஷனோட நம்ம பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணுங்கள். டாட்டா பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.